Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் நீங்கள் கொளுத்தி போட்ட மாதிரியே வீடு திகுதிகன்னு எரியுதே அப்படின்ற மாதிரி பயங்கரமான லைவ்ல ஒரு ஃபைட் போயிட்டுருக்குது. அழகாக இருக்கிறவங்க ஆபத்தானவங்கன்றது நம்ம வியானாவை பார்க்கும்போது இந்த ஃபைட்டில் மூலிமா நம்மளுக்கு புரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சீன் நடந்துச்சு அப்படின்றத சொல்கிறேன். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து லக்ஸரி டீமுக்கு வந்து இன்றைக்கி சிக்கன் வந்திருக்கு. பட் அந்த டீமில் இருக்கிற பார்வதி வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ பார்வதி என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்குலாம் சிக்கன் செஞ்சு கொடுங்க, எனக்கு வந்து பொட்டேட்டோ செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. ஏன்னா பொட்டேட்டோ அப்படின்னா அதில் பட் பொட்டேட்டோ இருக்கணும், ப்ளஸ் நிறைய வெஜிடபிள்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி செய்யலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு இன்னொரு தடவை செஞ்சு கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. சூப்பர். ஆனால் இது வந்து பிக் பாஸ் வீட்டுக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு நம்ம தனியாக செய்கிறோம், லக்ஸரி ஐட்டம் அவங்களுக்கு தனியாக செய்கிறோம், அது பத்தாது ஒருத்தி நான்வெஜ்ஜின்வா ஒருத்தி வெஜ்ஜின்வா அவளுக்கெல்லாம் தனியாக செய்வோம். அப்போ நமக்கு என்ன பத்துரும்? நமக்கு ஒன்றுமே பத்தாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இருக்கிற எல்லாத்தையும் வச்சு காய் எல்லாத்தையுமே நாம் வந்து ஒரு கிரேவி மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம், ஒரே குழம்பா செஞ்சு வச்சு அதை சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி மதியம் அவங்க ஆல்ரெடி ஒரு டிஸ்கஷன் போச்சு. ஸோ இது வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்களுக்கு தெரிய வரும்போது பயம் வந்துருச்சு. சுபிக்ஷாலாம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சரி அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இவங்க இருக்கிற காய் இந்த வெங்காயம் தக்காளி பூண்டு இது எல்லாத்தையுமே எடுத்து இவங்க இன்றைக்கே யூட்டிலைஸ் பண்ணி சும்மா சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டாங்க அப்படின்னா நமக்கு நாளைக்கு ஒரு லக்ஸரி ஐட்டம் வருது, ஒரு சிக்கன் வருது, இல்லை ஒரு பன்னீர் வருதுன்னா அன்னைக்கு கேட்டால் எங்ககிட்ட வெங்காயம் இல்லை பூண்டு இல்லை இருக்கிறதெல்லாம் நம்ம எல்லாத்துக்கும் ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டோன்னுவாங்க. அப்போ நமக்கு என்ன பண்ண முடியும்? ஸோ நாம என்ன பண்ணலாம்னா கொஞ்சமாக வெங்காயம் பூண்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சோ ஆறோ வெங்காயம் எடுத்தாங்க, ஒரு மூணு பூண்டு எடுத்தாங்க. எடுத்துகிட்டு வந்து இதை தனியாக சுபிக்ஷா வந்து எடுத்து பெட்ரூமில் வச்சுக்கிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, ரம்யா கிட்ட சொன்னாங்க, ஏன்னா ரம்யா தான் கிச்சன் இன்சார்ஜ் இருக்காங்க. ரம்யா நீ இதை எடுத்துட்டு வான்னு சொல்லும்போது ரம்யா ஆஹா அண்ணே அண்ணேன்னு அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், இந்த பஞ்சாயத்தில் நான் வரலப்பா அப்படின்ற மாதிரி ரம்யா எடுக்கல. ஸோ சுபிக்ஷா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ சுபிக்ஷா எடுத்துட்டு வந்து அதை பெட்ரூமில் வச்சுட்டாங்க. ஸோ சுபிக்ஷா அண்ட் வியானா இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. ஸோ சுபிக்ஷா எடுத்து கொடுத்துட்டு அவங்க இங்கே போயிட்டாங்க, கன்ஃபெஷன் ரூம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு பிக் பாஸ் டீமுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்ன அவங்க பாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, அப்போ நம்மளாம் இன்னும் சாப்பிட வேண்டாமா, இப்படி இவங்க எடுத்துகிட்டு போனால் இவங்களுக்கு ஆளாளுக்கு நம்ம தனித்தனியாக ஒன்று செஞ்சு கொடுக்கணும். ஒருத்தன் திடீர்னு வந்து நூடுல்ஸ் வேணும்னு கேட்பான், அப்போ அவனுக்கு நம்ம வெங்காயம் போட்டு செஞ்சு கொடுப்போம். நாம இருக்கிறத கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம், இவனுக்கு என்ன ஓவராக பண்ணுறாங்க, நம்ம இதுக்கு மேலே சமைக்கவே கூடாது அப்படின்னாங்க. எஃப்ஜெல்லாம் ஒரு படி, அவனுக்கு தான் அப்பப்போ கொஞ்சம் வெறி பிடிச்சிருமே. நான்லாம் என் பேர் கெட்டு போனால் கூட பரவாயில்ல, நான் கவலையே பட மாட்டேன், நான் இருக்கிற இப்போ மிச்சம் இருக்கிற இந்த வெங்காயம், ஏன்னா அஞ்சையும் அஞ்சு வெங்காயம் நம்ம தான் எடுத்துகிட்டு போனாங்க இல்லையாப்பா இவங்க சுபிக்ஷா, அப்போ மீதி இருக்க வெங்காயம் தக்காளி இதெல்லாம் தூக்கி நான் குப்பையில் கொட்ட போகிறேன் அப்படின்னா. கேட்டுக்கோங்க மக்களே, சாப்பாடு எவ்வளவு முக்கியம், நாங்கள் இந்த விஷயத்தில் கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவன் தான் நான் எடுத்துகிட்டு போய் குப்பையில் கொட்ட போகிறேன் அப்படின்னா. அப்புறம் கனி சபரி எல்லாம் அப்படிலாம் பேசாதடா, வேர்ட்ஸ் விடாதா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே இப்படி சண்டை போயிட்டு இருந்தது. ஸோ இது எதுவுமே தெரியாத ஒரு பலிகடாவான நம்மளோட வினோத் வந்துட்டு அப்போ தான் ஏதோ துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்துட்டு என்னாச்சு, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது நம்ம எஃப்ஜே எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இப்படி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கா, அப்போ நாங்களும் சமைக்காமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இரு இருப்பா நான் போய் கேட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரப்பா அப்படின்னு உள்ளே வந்தார். உள்ளே வந்தவர் வியானா தான் இருந்தாங்க. ஏன்னா சுபிக்ஷா வந்து கன்ஃபெஷன் ரூம் போயிட்டாங்க இல்லையா. ஸோ அவர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க வியானா வந்துட்டு, இல்லை நாளைக்கு அப்போ சிக்கன் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா வெறும் சிக்கனை மட்டும் தான் அப்புறம் நமக்கு அவிச்சு தருவாங்க, கிரேவி பண்ணுறதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் அவங்க எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்கன்னா நாம என்ன பண்ண முடியும், அதுக்காக தான் இதை எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னாங்க. அப்போ அவர் சொன்னார், சரி குடு நான் பேசிட்டு வரேன் அப்படின்போது, ஆஹா அது சுபிக்ஷா எடுத்து கொடுத்துருக்கா நான் தரமாட்டேன் அப்படின்னாரு. அப்படின்னு வியானா சொன்னதும் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசும்போது இவர் ஒரு ஐடியா கொடுத்தாரு. சரி நம்ம கிட்ட கேட்டு எடுத்துக்க சொல்லுவோமா அப்படின்னு. வியானாவும் சரி ஓகே நீங்கள் போய் சொல்லிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வியானா அவங்க பெட்டில் படுத்திருந்தாங்க. ஸோ வெளியே வந்து அந்த பலிக்கடா வந்துட்டு, சரிங்க இந்த சண்டே எப்போ முடிக்கணும் அப்படின்னா இந்த ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதை நாம எடுத்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம், நாங்கள் தரோம், நீங்கள் அதை வச்சு சமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை கேட்ட நம்ம விக்கல்ஸ்க்கு வெறி பிடிச்சிருச்சு. மதம் கொண்ட யானையா சினம் கொண்டு பொங்கி எழுந்துட்டாரு. நான் என்ன பிச்சையா எடுக்கிறேன், நீ கொடுத்து நான் வாங்கி நீ போதும்னு கொடுப்ப அதை நான் வாங்கி சாப்பிடுமா, நான் என்ன பிச்சை எடுக்கிறேனா அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டார். சார் நீங்கள் இங்கே பிச்சை எடுக்க வரல சார், அதுக்கும் மோசமாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே பண்ணணுமே. அங்கே போய் இப்போ நம்ம விக்கல் விக்ரம், இப்போ நம்ம விக்கல்ஸ் விக்ரம்லாம் பார்த்தோன்னா அவங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டோட பாத்ரூம் கழுகுறாரு. அவருக்கு அதுவே கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அதை கன்ஃபஸ் பண்ணி சரி ஓகே இதுதான் நம்ம வேலைன்னு கழுகுறீங்களா சார். அதே மாதிரி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்களுக்கு ஒரு பவர் இருக்குது. அவங்க சொல்கிறத நீங்கள் சமைச்சு கொடுக்கணும், அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டாகணும். அப்படின் போது ப்ரொவிஷன்ஸை அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு நான் தருவேன்னு சொன்னதுக்கு ஏன் சார் இவ்வளோ பொங்குனீங்க அப்படின்ற மாதிரி தெரியல. நான் என்ன பிச்சையா எடுக்கிறேன், இங்கே வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை நான் சாப்பிடணுமான்ற மாதிரி கத்துனார். வேற என்னங்க பண்ண முடியும், அந்த மனுஷனும் ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கும் போது தானே அப்படியே மனுஷன் அழுது டென்ஷன் ஆகி பொங்கிட்டாரு. நம்ம வினோத்துக்கு ஒன்றுமே புரியல, இப்போ என்ன தப்பாக சொல்லிட்டோம், நம்ம ஒரு சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க, நம்ம இப்போ நம்ம கொடுக்குறத இவங்க வாங்கி நான் அதுக்கப்புறம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா ஓகே தானே. ஏன்னா இப்போ ரெண்டு பேர் சைட்லுமே வந்துட்டு ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக சமைக்க வேண்டியது இருக்குது. பிக் பாஸ் வீட்டுக்காரங்களுக்கு தனியாக சமைக்க வேண்டியதாக இருக்குது, அதுலேயும் வெஜ்ஜு நான்வெஜ்ன்ற பிரச்சனை வருது. சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் சாரி சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்களுக்கு தனியாக சமைக்கணும், அதுலேயும் வெஜ்ஜு நான்வெஜ்ன்ற பிரச்சனை வேற வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா சமைக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இவங்க பிக் பாஸ் வீட்டுக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஒரு கிரேவி ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா எல்லாருக்கும் காமனாக பண்ணிட்டு ஒரு கிரேவி மாதிரி வெங்காயம் தக்காளி வச்சு காமன் கிரேவி பண்ணிட்டு அவங்களுக்கு தனியாக அதுக்குள்ளே சிக்கனை போட்டுக்கணும், இல்லை நமக்கு தனியாக சூப்பர் டீலக்ஸ் தனியாக சிக்கனை போட்டுக்கிட்டு நமக்கு தனியாக காயை போட்டுக்கணும், அப்போ ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக வரும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பட் சூப்பர் வீட்டுக்காரங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்களா, அப்படிலாம் முடியாது, நான் கொடுக்குறத நீ வாங்கு அப்படின்ற மாதிரி வினோத் சொல்லிட்டாரு. இங்கே டென்ஷன் ஆயிட்டாங்க. டென்ஷன் ஆகி எஃப்ஜே எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டா. மேடம் பெரிய இவங்க மாதிரி படுத்துக்கிட்டு ஊமா குசுமு வேலையெல்லாம் பண்ணிட்டு வியானா அங்கே படுத்துக்கிட்டு இருக்கிறாளா அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டார். வியானாக்கு புரிஞ்சிருச்சு, அடாடா வினோத் சொன்னதை கேட்டு இவங்க கோவமாயிட்டாங்க, சரி வினோத்தை போட்டு பொழப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தவங்க இருந்துட்டு, அண்ணே என்னண்ணே நீ ஏனே மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்னாங்க. நான் என்னம்மா பேசினேன் அப்படின் போது, நீ ஏனே என்ன கேட்காம வந்து இந்த மாதிரி வேர்ட்ஸ் விட்ட, அது வந்து எங்ககிட்ட கேட்டு சமைங்க, நான் அப்படியா சொன்னேன், நமக்கு சமைக்கிறதுக்கு வேணும்னு தானே சொன்னேன் அப்படின்னு. ஆக்சுவலி வியானா சொன்னது நமக்கு சமைக்கிறதுக்கு வேணும்னு தான் சுபிக்ஷா எடுத்து வச்சா அப்படின்னு சொல்லும்போது வினோத் கேட்டுட்டு, அப்போ நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்க சொல்லுவோமா, லைக் நம்ம கே நம்ம கிட்ட கேட்டு தான் அந்த பொருளெல்லாம் எடுக்கணும்னு சொல்லுவோமா அப்படின்னு சொல்லும்போது வியானாவும் சரின்னு சொன்னவங்க இப்போ வந்து இந்த பிரச்சனை அப்படியே வியானா வினோத் கிட்ட மாற்றி விடணும் அப்படின்றதுக்காக, நீ தானே பேச தெரியாம பேசுற, எதுக்கு நான் அப்படி சொல்கிறேன், நான் எடுத்து வைக்கலான்னு தானே சொன்னேன், எனக்கு தெரியாது, இவர் சொன்ன வார்த்தைக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, அவர் என்கிட்ட வந்து இதெல்லாம் கேட்டார், எதுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னார், நான் இன்ஸ்டன்ட் மட்டும் தான் சொன்னேன், அவர் உடனே வந்துட்டார் அப்படின்றாங்க. வியானா பச்சை போய் சொல்கிறாங்க. ஏன்னா வினோத் சொன்னார் இப்படி ஒரு பிளான் பண்ணுவோமா, ஏன்னா நீங்கள் இங்கே தனியாக எடுத்து வச்சுக்கிறதுக்கு மொத்தமாகவே எங்ககிட்ட கேட்டு தான் சமைக்கணும்னு நம்ம சொல்லிடுவோமா அப்படின்னாரு. பட் அதை கேட்டு நம்மளோட விக்கல்ஸ்லாம் பொங்க ஆரம்பிச்சதும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உங்ககிட்ட நாங்கள் ஏன் கேட்டு சமைக்கணும், நாங்கள் சமைக்கவே முடியாது அப்படின்னு பிரச்சனை வந்ததுமே அதை அப்படியே வினோத் மேலே போட்டு விட்டுட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனை இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு பாயிண்ட்ல ஸோ ஒரு பாயிண்ட்ல சுபிக்ஷாக்கெலாம் பயமாயிருச்சு. சரி என்ன பண்ணுறது, அதெல்லாம் கொடுத்துடலாமா அப்படின்னு கொடுத்தாலும் எஃப்ஜே தூக்கிட்டு போய் மறுபடியும் அவங்க ரூம்லேயே வச்சுக்கிட்டு எங்களுக்கு வேணாம், நாங்கள் என்ன பண்ணுமோ உங்களுக்கு இனி எப்படி சமைக்கிறோம் நாங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். பட் இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கேருந்து அடுத்தடுத்துக்கு டைவர்ட் ஆயிடுச்சு. நீங்களாம் வந்து என்ன வேலை செய்றீங்க, இந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் உட்காந்துக்கிட்டு தின்றீங்க தூங்குறீங்க, இதை தாண்டி எதுக்கு வரீங்க, இதுக்கு நீங்கள் வீட்டிலே இருந்துக்கலாமே அப்படின்ற மாதிரி எஃப்ஜே அடுத்த வேர்டை விட்டுடும். சுபிக்ஷா கோவம் வந்துருச்சு. என்ன வார்த்தை அது, எதுக்கு நீ அப்படி சொல்ற, நாங்கள் உங்களை வேலை வாங்கலையா அப்படின்னு. டே முட்டா பயலே, இதுதான்டா கேமே. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்களை உங்களை வேலை வாங்க வச்சு உங்களை வெறுப்பாக்கி அதில் ஒரு கண்டென்ட் கிடைக்குமான்றதா பிக் பாஸ் எதிர்பார்க்குறாரு. அந்த கண்டென்ட் தான் அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் சூப்பராக போச்சு. ஆனால் அந்த கண்டென்ட்டுக்கு நான் என்ன பிச்சை எடுக்கிறான்னு ஒருத்தன் சொல்கிறான், நான் வந்து இந்த இங்கே இப்போ இருக்கிற வெங்காய தக்காளியும் தூக்கி குப்பையில் கொட்ட போகிறேன் அப்படின்னு நீ சொல்கிறதாகட்டும், இல்லைன்னா நீ அதுக்கு வீட்டில் இருந்துடலாம் அப்படின்னு நீ கோவப்படுறதெல்லாம் மேட்ரே இல்லை. இங்கே வந்து கேமே இதுதான், இதை தான் பிக் பாஸ் எதிர்பார்க்குறார். சரி இப்போ இப்போ கோவப்படுறீங்களா, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க நான் தனியாக சமைக்கணுமா அப்படின்னு கோவப்படுறீங்களே, இன்னைக்கு இந்த இது மாஸ்க் கேம் விளையாண்டிங்க இல்லையா, அப்போது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க எத்தனை பேர் இருந்தாங்க, நீங்கள் எத்தனை பேர் இருந்தீங்க, அப்போ நீங்கள் குரல் கொடுத்தீங்களா யாருக்காவது? சரி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க பாவம் அவங்க ஒரு ஆறு பேர் தான் இருக்காங்க, அப்போ நம்மளும் ஒரு ஆறு பேர் விளையாடுவோம் அப்படியா சொன்னீங்க? அந்த ஒரு சலுகை மட்டும் உங்களுக்கு வேணும், செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் மட்டும் உங்களுக்கு கோவம் வந்துருமா? சி இதுதாங்க கான்செப்ட், இதுதான் பிக் பாஸ் எதிர்பார்த்தார். இந்த சண்டை வரணுன்றதை எதிர்பார்த்தார். அந்த மாதிரி ஒரு சண்டை அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்குது போகுது. அது ஒரு வேற ஒரு சண்டையாக மாறிட்டு இருக்குது. அது என்ன, அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க அவங்க பவரை யூஸ் பண்ணுறதுக்கும் அந்த அடக்குமுறையை எதிர்த்து பிக் பாஸ் வீட்டுக்காரங்க போராடுறதும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்குது. நீங்கள் இதில் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.